Hi, hello, welcome once again, welcome back to our MBC channel. நம்மளோட MBC சேனலுக்கு உங்களை அனைவரையும் மறுபடியும் வரவேற்பதற்கு ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்குங்க. ஸோ நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்ல உள்ளவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அந்த யூடியூப் பக்கம் வந்தீங்கன்னா நம்ம சேனல் பக்கம் வந்து பாருங்க. ஓ, இந்த மாதிரி விஷயம்லாம் நீ பேசிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா யோசிப்பீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்ப Bigg Boss season 8 day 35ல என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த குவிக்கா ரிவ்யூவா பாத்துடலாம். வாங்க வீடியோக்கு போலாம். Bigg Boss season 8 Tamil day 35. இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு நான் ஒரு கண்டனம் தெரிவிக்கிறேங்க. என்னடா கண்டனம் தெரிவிக்க போற அப்படின்னு சொல்லி கேக்குறியா? ஒண்ணும் இல்லைங்க. அவர் பாத்தீங்கன்னா சொல்றாரு இந்த மாதிரி, அவர் பேர் என்ன, சத்யாவும் விஷாலும் வந்து சௌந்தர்யா வந்து ஒரு மாதிரி பேசிட்டாங்க, தப்பா பேசிட்டாங்க, ஒரு மாதிரி ஆக்வர்டு, அன்எஜுகேட்டடு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து இவங்க ரெண்டு பேத்தையும் வந்து ஒரு என்ன சொல்றது, தப்பான விஷயம் நீங்க பண்றது கண்டனம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நான் வந்து விஜய் சேதுபதி கண்டனம் தெரிவிக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சொன்ன வார்த்தைகள் வேணா தப்பா இருக்கலாம். அந்த மாதிரி சாரி சத்யா என்ன சொன்னாங்க, சாரி கட்டியிருக்காங்க, ஆக்வர்டா உட்காந்துருக்காங்க. அதுக்கு ஒரு விஜய் சேதுபதி சாரி கட்டியிருந்து என்ன மாதிரி உட்காரணும், என்ன மாதிரி ஆக்வர்டுங்கிறீங்க, எனக்கு புரியல, நீங்க சொல்றது தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து சத்யாவுக்கு சொன்னாரு. ஆனா அவங்க வந்து சொல்ல வந்த பாயிண்ட் தப்பா இல்லைங்க. ஏன்னா அவங்க சொல்ல வந்த விஷயம் ஒரு என்ன சொல்றது, எனக்கு ஃபீல் பண்ணது என்னன்னா, இந்த மாதிரி சௌந்தர்யா வந்து ஒரு மாதிரி யாரையுமே மதிக்காம ஒரு ஆட்டிடியூடா, அந்த ஒரு பணக்கார ஆளுங்க வந்து ஒரு ஏழையெல்லாம் எப்படி ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்ற மாதிரி இருக்கு. அதாவது ரொம்ப அலட்சியமா யார் எது சொன்னாலும் நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாத்துட்டையுமே அதே மாதிரிதான் பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்ளோஸா, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உள்ளார போய் பண்றது பிக் பாஸ்ல வந்து கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கக்கூடாதுங்கிறதான் விஷயம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, யாரையுமே வந்து ஒரு மதிப்பு இல்லாம மரியாதை இல்லாம, வயசுல அதிகமா இருந்தாலும் சரி வயசுல கம்மியா இருந்தாலும் சரி, அந்த என்ன சொல்றது, அவங்க மதிக்கிற விஷயமே தப்பா தான் இருக்கு. அதாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா விஷால் ஒரு மாதிரி பண்ணி அனுப்பிச்சாரு, ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அப்படின்னு போறாங்க, ஐயோ அப்படிங்கிறாங்க, அப்புறம் சிரிக்கிறாங்க. ஒரு மாதிரி அவங்கள பேசிட்டு இருக்க எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த ஆளுக்கு வந்து கண்டிப்பா அது ஹர்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த தான் வந்து விஷால் சொன்னாரு. பட் சத்யாவுக்கு வந்து அது சொல்ல தெரியாம அந்த எப்படி சொல்லணுங்கிற விஷயம் தெரியாம அவர் ஏதோ ஒரு வார்த்தை விட்டாரு. அதுக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து இது தப்பு அப்படிங்கிற மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி வந்து உங்களோட கருத்து வந்து நீங்க கரெக்டா கேட்டுக்கலாம், சத்யா என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். பட் அதை ட்விஸ்ட் பண்ணி சௌந்தர்யாவை சப்போர்ட் பண்ண மாதிரி பேசினது வந்து தப்பா தோணுது. அப்புறம் விஷால் வந்து இந்த மாதிரி 24ல லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வார்த்தை பேசிட்டீங்க, அதெல்லாம் தப்பான வார்த்தை, நான் யாரை பேசுனீங்கன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன், பட் தப்பான வார்த்தை அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மாதிரி ரூடா பேசி விஷால உட்கார வைக்கிறாரு. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கேர்ள்ஸ் டீம்ல பாத்தீங்கன்னா தர்ஷிகாவும் சாச்சனாவும் விஷால்கிட்ட பேசுறாங்க, நீ அப்படி பேசியிருக்க மாட்டே, நீ கண்டிப்பா வந்து தப்பான நோக்கத்துல அதை பேசியிருக்க மாட்டேன், எங்களுக்கு நல்லா ஞாபகம் எனக்கு தெரியும், அப்படி நாங்க நினைச்சிருந்தா கண்டிப்பா உங்க நாங்க ரெண்டு பேரும் வந்து உன்கிட்ட பேசியிருக்க மாட்டோம் அப்படின்னா விஷால் இந்த மாதிரி சொல்றாரு. நீங்க ரெண்டு பேரும் வந்து என்ன சொல்றது, எது நடந்தாலும் உடஞ்சாலும் பாத்தீங்கன்னா நீங்களா வந்து என்கிட்ட பேசுனீங்க, ஸோ கண்டிப்பா வந்து உங்களை நான் மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷால் சொல்றாப்புல. ஸோ இந்த மாதிரி நேற்று நடந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா நேற்று எவிக்ஷன், அதாவது வந்து விஜய் டிவி ப்ராடக்ட்ல கொஞ்சம் நேர்மையா ஹானஸ்டியா எது என்ன சொல்றது எழுத்து கேட்குற மாதிரி, அதாவது அந்த வாய்ஸை வந்து என்ன சொல்றது கொடுக்கறது பார்த்தீங்கன்னா சுனிதா. இவங்க வந்து நேற்று பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் ஆயிருக்காங்க. ஸோ அதாவது மக்கள் ஓட்டு போடுறீங்க ரைட், அதெல்லாம் ஓகே தான். பட் மக்கள் வந்து ஓட்டு போடுறது எப்படின்னா, எனக்கு பிடிச்சவங்க, இவங்க சூப்பரா இருக்காங்க, அழகா இருக்காங்க, இவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுறோம். தயவு செய்து அப்படி போடாதீங்க. எப்படி கேம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, உள்ளார வீட்டுக்குள்ளார எப்படி இருக்காங்கிறத வச்சு தயவு செய்து ஓட்டு போடுங்க. நான் ஏற்கனவே ஒரு எபிசோட்ல சொன்னேன். பட் சுனிதாவுக்கு வந்து the least ஓட்டு அப்படிங்கிறது என்னால நம்ப முடியாது. ஏன்னா அவங்க ஹானஸ்டா இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து லீஸ்ட் ஓட்டு கொடுத்து அவங்கள வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது வந்து எனக்கு வந்து சரியா போல. ஏன்னா விஜய் சேதுபதியே கடைசியா அனுப்பும்போது சொன்னாங்க, ஒரு நதி மாதிரி சுனிதா, அவங்க போற இடத்துல எல்லாம் ஒரு பாதையை உருவாக்கிட்டே போறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. கரெக்டா உண்மையிலுமே வந்து ஒரு வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து வந்து இந்த ஸ்டேட்ல வந்து இந்த மாதிரி விஜய் டிவில ஒரு என்ன சொல்றது பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணி இந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்காங்க சுனிதா. கண்டிப்பா அவங்களோட ஹானஸ்டி ஒரு காரணமா இருக்கும் அவங்க இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்து இருக்கிறது. ஸோ சுனிதா நேற்று வெளில போனது கண்டிப்பா ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய இழப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து இந்த மொட்டைக்கடுதாசியை பத்தி கேட்குறாப்புல எல்லாத்தையும். என்ன ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாருன்னா, ஒவ்வொருத்தரையும் எழுப்பி விட்டு இந்த மாதிரி இந்த கடுதாசி யார் எழுதியிருப்பா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. ஆனா என்ன சொல்றது, ஒரு I think 5 லெட்டர்னு நினைக்கிறேன் முத்துக்குமரனுக்கு 5 லெட்டரும் பார்த்தீங்கன்னா கரெக்டா யார் யார் சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கேட்டுட்டு யார் யார் எழுதுனாங்கன்னு மட்டும் சொல்லுங்க. அதே மாதிரி இப்ப முத்துக்குமரன் வந்து சௌந்தர்யா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னா சௌந்தர்யா வந்து இருந்துச்சு ஆமான்னு சொல்லக்கூடாது, நீங்க வந்து அமைதியா இருங்க, உங்க பேரை சொன்னாங்கன்னாலும் நீங்க அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து சொல்றாங்க யார் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா ரயான் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, என்னமோ சொல்றாரு, இந்த மாதிரி கியூட்டா இருக்கீங்க, ஆனா வந்து ஏதோ என்ன சொல்றது ஒரு மாதிரி பயாஸ்டா இருக்கீங்களா இல்ல நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தாங்களான்னு தெரியல. அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ராணா எழுதியிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு ரயானு. ஆனா அப்புறம் விஜய் சேதுபதி பிரேக் விட்ட டைம்ல பாத்தீங்கன்னா ரியா போயிட்டு இந்த, அதாவது முன்னாடி முந்திரி கொட்டை முத்துக்குமரன் தான் இருந்தாரு, இப்ப முந்திரி கொட்டை ரியா வேற இருக்கும் போல உள்ளார. அது போயிட்டு உள்ளார போயிட்டு இந்த மாதிரி இதை வந்து நானா எழுதினேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்குது. ஸோ எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, அட பாவி, இது வரைக்கும் நம்ம ராணாவை சந்தேகப்பட்ட மேடா சாரி அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரியா மாதிரியே பண்ண சொல்றாரு விஜய் சேதுபதி அருண். அருண் நல்லா பண்றீங்களே அப்படின்னு சொல்லி ரியா மாதிரி இருந்துச்சு பண்ண சொல்லும்போது ரியா மாதிரியே வச்சு செஞ்சு விட்டாங்க ரெண்டு பேரும். விஜய் சேதுபதியும் சரி அருணும் சரி வச்சு ஓட்டி சாவடிச்சுனா ரியா. அந்த வணக்கம் போறது ஓகே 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 சரி சார் நான் பாத்துக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சு செஞ்சு விட்டாங்க ரெண்டு பேரும். அது மட்டும் இல்லாம அருணோட ட்ரெஸ்ஸை பார்த்து என்ன சொல்றது விஜய் சேதுபதி அப்பா அந்த வந்திருக்க ஆடியன்ஸோட அந்த ட்ரெஸ்ல உள்ள பட்டன்ஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பக்கத்துல விஷால் என்ன பண்றாரு, சார் அந்த பட்டன் வந்து ரெண்டு பட்டன் எடுத்து நான் தைச்சிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாருக்கு மொட்டை கடுதாசி இந்த டீம்ல தேவை அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் கேட்கறாங்க. பாத்தீங்கன்னா எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒரு பேரை சொல்றாங்க, இவங்களுக்கு வந்து மொட்டை கடுதாசி வந்து தேவைப்படுது. முக்கியமா பாத்தீங்கன்னா சத்யாவுக்கு நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதாவது வந்து இவர் வந்து மொட்டை கடுதாசி இருந்தா நல்லா கிளியரா வந்து எல்லாத்தையும் பண்ணுவாரு, எல்லாத்தையும் எல்லாத்த பத்தி எழுதுவாரு. ஸோ இவருக்கு முட்டை கடுதாசி தேவை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா சத்யா பாத்தீங்கன்னா ஜெஃப்ரியை சொல்றாப்புல. ஜெஃப்ரி வந்து ஆஹா நம்ம கூடவே இருந்துட்டு குளிப்படிக்கிறியாடா பாவி, என்னடா அப்படி சொல்லிட்டேன்ற மாதிரி ஜெஃப்ரி எந்திரிச்சு ஆச்சரியமா பாக்குறான். அதுக்கு விஜய் சேதுபதி கேக்குறாரு, என்ன ஜெஃப்ரி நீ டிப்ளமேட்டா இருக்குன்ற உன் பேரு வருது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு அப்புறமேட்டு ஒரு கொளுத்தியும் போறாரு, பாத்துக்கோ பாத்து இருந்து பாத்தியா எல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாப்புல. நேற்று பாத்தீங்கன்னா எவிக்ஷன் ப்ராசஸ்ல வித்தியாசமான ஒரு கேம் மாதிரி விளையாண்டாங்க. அது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கொஞ்ச நேரம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டோர் ரூம்ல ஒரு லெட்டர் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து ஒட்டுங்க அப்படின்றாங்க. பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் ஒட்டுறாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா என் அப்படின்ற ஒரு லெட்டரை வந்து ஒட்டுறாரு. ஒட்டிட்டு நல்லா தக் லைஃப் மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த என் நாமினேஷன்லாம் ஒரு சைடு வந்து இப்ப என்னங்கிற வார்த்தை ஒட்டியிருக்கோம். இந்த என்னங்கிற வார்த்தை வேர்டு வந்து உங்க பேர்ல யாரோட பேர்லயாவது இருந்துச்சுன்னா அவங்களாம் உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா விஷால் நிக்கிறாப்புல, அப்புறம் இன்னொரு 2-3 ஜென்ஸ் நிக்கிறாங்க. ஐ மீன் தீபக் நிக்கிறாருன்னு நினைக்கிறேன். விஷாலு, தீபக், அப்புறம் இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல, மறந்துருச்சு. நிற்கும் போது பாத்தீங்கன்னா மீதி எல்லாம் என்ன உள்ளவங்களாம் உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லி உட்கார சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க 3 பேர் மட்டும் நிற்கும் போது பாத்தீங்கன்னா அந்த 3 பேரும் சேவ் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடறாங்க. எல்லாம் உட்காந்தவனுக்கு எல்லாம் ஹார்ட் பீட் அப்பதான் படான்னு உட்காந்துருப்பாங்க. டக்குன்னு என்ன உள்ளவங்க மட்டும் உட்காருங்கன்னு சொல்லிட்டு மீதி 3 பேரும் சேவ் அப்படின்னா இவங்களுக்கு மறுபடியும் ஆஹா நம்ம சேவ் இல்லை போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரி அப்பப்ப இந்த செக்மெண்ட் நடக்குது, ஒரு ஒரு வேர்ட்ஸா எடுத்து வந்து ஒட்டுறாங்க. யார் கடைசியில பாத்தீங்கன்னா ஆனந்த் அண்ட் சுனிதா இருக்காங்க. கடைசியில அஃப்கோர்ஸ் சுனிதா வந்து எவிக்ட் ஆயிடுறாங்க. கண்டிப்பா சுனிதா வந்து ஒரு பெரிய இழப்பு தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு. நான் கடைசி வரைக்கும் வருவாங்க, கண்டிப்பா ஒரு சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதே மாதிரி சுனிதா வெளியில போயிட்டு இந்த யாரு நம்ம தர்ஷா குப்தா அப்புறம் அருணா மாதிரி வந்து வெளியில போயிட்டு வன்மத்தை காட்டல, வன்மமா இருந்த உள்ளார இருந்த சௌந்தர்யாவை கூட நல்லா பாராட்டிட்டு தான் இருந்தாங்க வெளியில வந்துட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டு. ஸோ கண்டிப்பா எல்லாத்த பத்தியும் ஒரு பாசிட்டிவா தான் சொன்னாங்க, யாரை பத்தியுமே நெகட்டிவா சொல்ல. கண்டிப்பா சுனிதாவோட இழப்பு வந்து கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும். முக்கியமா அன்சிதாவுக்கு வந்து கண்டிப்பா ஒரு பெரிய பெரும் இழப்பா இருக்கும் அது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு அழுதுகிட்டு தான் இருக்காங்க வீட்டுக்குள்ளார. ஸோ வரும் வாரத்துல அவங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அப்புறம் சத்யாவுக்கு பார்த்தீங்கன்னா அவரு சொல்ற பாயிண்ட்லாம் கரெக்டு தான். பட் அவர் சொல்ல வர இந்த வேர்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, சொல்ற வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்றது, மக்களுக்கு வந்து அது வேற விதமா போய் சேரும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா தெரியுது. ஏன்னா வந்து அவர் இந்த ஆக்வர்டு சாரி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேச தெரியாம பேசுறாரு. கண்டிப்பா மக்கள் வந்து நீங்க பார்த்துட்டு இருக்க கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் அவர் வந்து அந்த மாதிரி பாயிண்ட்ல சொல்ல, அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மரியாதை இல்லாத மாதிரி அந்த பொண்ணு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குங்கிற விஷயத்த தான் வந்து அவர் வந்து வேற வேற வேர்ட்ஸ் போட்டு பேச, அவர் வேர்ட்ஸ் போட தெரியல, அவ்வளவுதான். அதை வந்து விஜய் சேதுபதி வந்து பெருசா ஊரை வந்து எனக்கு வந்து சரியா படல. அதே மாதிரி தீபக்கையும் பாத்தீங்கன்னா இந்த வாரம் பாத்தீங்கன்னா தீபக் உட்காந்துருக்கும்போது கலர் விளாடுறாங்க, இந்த திக் திக் யார் அது, அந்த திருடன் என்ன கலர் அது விளாடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பிங்க்னு சொன்னா சௌந்தர்யா ஓடி போய் தீபக்கோட வயிறை வந்து தொட்டோம்னா தீபக் வந்து அந்த டைம்ல மூடு சரியில்லை என்னன்னு தெரியல, மூட் அவுட்ல இருந்தாரான்னு தெரியல, உடனே சௌந்தர்யாவை பிடிச்சி கத்துனாங்க அந்த மாதிரி அறிவு இல்லை அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து சௌந்தர்யா வந்து சாரின்னா மன்னிச்சுங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, பட் சாரி அப்படின்னு சொல்லி ஒரு ரூடா, அந்த சாரியுமே பாத்தீங்கன்னா ரூடா தான் வந்து கேக்குறாங்க. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி கேட்கிறாரு. அதை வந்து தீபக்குக்கிட்டே வந்து ட்விஸ்ட போறாங்க. ஏன் அதாவது முத்துக்குமரன் ஒரு வார்த்தையில சொல்றாரு, உன் வயித்தையே தொட்டு உன்னையே ஹர்ட் பண்ணிட்டு நீ வந்து அவங்கள்ட்ட போய் சாரி கேட்கணுன்ற மாதிரி கேர்ள்ஸ் வந்து பேசி இது பண்ணிட்டாங்க பாத்தீங்களா. ஒட்டும் அது வந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி விஜய் சேதுபதி கேட்கும்போது மக்கள் முன்னாடி பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம் ஒன்றிணைஞ்சு பாய்ஸை வந்து ஒரு கெட்டவங்களா மாதிரி காமிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்றாரு. கரெக்ட். அதுக்கு தீபக் வந்து பாத்தியா நான் வந்து கரெக்டா இருந்துட்டேன் பாத்தியா, நீ சத்யா நீ பார்த்து இருந்துக்கோ, நான் பாத்தீங்கன்னா வேர்ட்ஸை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன், தப்பு அவங்க மேல இருந்தாலும் வேர்ட்ஸை பார்த்து பேசியிருக்கேன், அதே மாதிரி நீயும் பேசு, ஏன்னா அது வந்து பப்ளிக் ஃபாரம், அது வந்து நீ கரெக்டா அதை வந்து மெயின்டைன் பண்ண அந்த விஷயத்தை அப்படின்ற மாதிரி சத்யா சொல்றாங்க. ஸோ இனிமே வர வாரத்துல பாத்தீங்கன்னா சத்யா வந்து கரெக்டான வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணான்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே சத்யா வந்து சொன்னார்ல, don't judge cover by its book அப்படின்ற மாதிரி அவர் பேசுறது கரெக்ட் தான், பட் வேர்டிங்ஸ் அந்த பதட்டத்திலயா இல்ல என்ன நினைச்சு பேசுறதுனால வேர்ட்ஸ் வந்து மட்டும்தான் தப்பா இருக்கு. பட் அவர் மைண்ட்ல வந்து எதுவும் தப்பா பேசலங்கிறது தான் என்னோட கருத்து. ஸோ அந்த மாதிரி தான் நேற்று போச்சு பிக் பாஸ் டே 35. அதே மாதிரி ஜாக்லின் பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து குரல் கொடுக்குறாங்க. அதாவது வந்து சௌந்தர்யா வந்து இந்த மாதிரி தப்பா பேசுறாங்க, எல்லாம் சௌந்தர்யா ஹர்ட் பண்றாங்க, இந்த மாதிரி தப்பு வார்த்தைகள் வந்து தப்பா பேசுறாங்க அப்படின்னு ஜாக்லின் வந்து பஞ்சாயத்துக்கு போறாங்க. அதே வந்து விஜய் சேதுபதி கேட்கிறாரு, அதாவது ஏமா எந்தமா ஜாக்லின் இந்த மாதிரி சாச்சனாக்கும் சௌந்தர்யாவுக்கும் பிரச்சனை நடந்துச்சு, சாச்சனாட்ட போய் இந்த மாதிரி ரொம்ப ரூடா தான் பேசி இருந்துச்சு சௌந்தர்யா, அப்ப என்ன தெரிஞ்சுக்கணுமா, அப்படியா இப்படி வந்து பேசி, அப்ப நீ பக்கத்துல தான் உட்காந்துருக்க, அப்ப நீ வந்து ஏன் வந்து சௌந்தர்யாவை கேட்கல, ஏன் அந்த மாதிரி பேசாதுன்னு சொல்லி சொல்லல அப்படின்னா ஜாக்லின் வந்து ஆமா சார் நான் அப்ப கேட்கல சார், சாரி சார் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கு. இதுக்கு மேலேயும் வந்து ஜாக்லின் வந்து சௌந்தர்யா கிட்ட யாராவது பிரச்சனை பண்ணா வந்து பேசுவாங்கன்னு நினைச்சீங்களா? கிடையவே கிடையாது. ஜாக்லினுக்கு தெரிஞ்சு போச்சு சௌந்தர்யா வந்து வெளியில வந்து மக்களோட ஓட்டு அதிகமா இருக்கு, ஸோ அவங்களோட ஆளுங்க நம்ம சௌந்தர்யாவோட ஃப்ரெண்டா நமக்கு அதிகமா ஓட்டு போடணும்னு நினைச்சு கண்டிப்பா ஓட்டு போடுவோம். அதனால கடைசி வரைக்கும் சௌந்தர்யா வெளியில போற வரைக்கும் ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவை வந்து பகச்சிக்கவே பகச்சிக்காது அப்படிங்கறத என்னோட பாயிண்ட். ஸோ இதோட இந்த ரிவ்யூ முடிச்சுக்கிறேன், டே 35 ரிவ்யூ முடிச்சுக்கிறேன். வேற ஏதாவது விஷயம் இந்த 35வது நாள்ல நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா கருத்துக்கள் ஆல்வேஸ் வரவேற்கப்படுகிறது. அதே மாதிரி நீ சொன்ன பாயிண்ட் தப்பு, இவங்க வந்து இந்த மாதிரி கிடையவே கிடையாது பிக் பாஸ் வீட்டுல, நீ வந்து தேவையில்லாம இவங்களை பத்தி தப்பா பேசுற அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி ஹோஸ்ட் விஜய் சேதுபதிக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கேன் அந்த வீடியோல. ஸோ அவர் பேசுனது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி யாராவது நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த கமெண்ட்டையும் வந்து கீழே சொல்லுங்க. ஸோ இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு Bigg Boss season 8 day 36ல ஏதாவது ஒரு சுவாரஸ்யம் இருக்கா? இது வரைக்கும் சுவாரஸ்யம் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. நாளைக்கு ஏதாவது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்பி அடுத்த ரிவ்யூவை நான் போடுறேன். ஸோ அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. நன்றி, வணக்கம். Hi, hello, welcome once again, welcome back to our MBC channel. நம்மளோட MBC சேனலுக்கு உங்களை அனைவரையும் மறுபடியும் வரவேற்பதற்கு ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்குங்க. ஸோ நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்ல உள்ளவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அந்த யூடியூப் பக்கம் வந்தீங்கன்னா நம்ம சேனல் பக்கம் வந்து பாருங்க. ஓ, இந்த மாதிரி விஷயம்லாம் நீ பேசிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா யோசிப்பீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்ப Bigg Boss season 8 day 35ல என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த குவிக்கா ரிவ்யூவா பாத்துடலாம். வாங்க வீடியோக்கு போலாம்.
Bigg Boss season 8 Tamil day 35. இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு நான் ஒரு கண்டனம் தெரிவிக்கிறேங்க. என்னடா கண்டனம் தெரிவிக்க போற அப்படின்னு சொல்லி கேட்குறியா? ஒன்றும் இல்லைங்க. அவர் பார்த்தீங்கன்னா சொல்றாரு இந்த மாதிரி, அவர் பேர் என்ன, சத்யாவும் விஷாலும் வந்து சௌந்தர்யா வந்து ஒரு மாதிரி பேசிட்டாங்க, தப்பா பேசிட்டாங்க, ஒரு மாதிரி ஆக்வர்டு, அன்எஜுகேட்டடு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து இவங்க ரெண்டு பேத்தையும் வந்து ஒரு என்ன சொல்றது, தப்பான விஷயம் நீங்க பண்றது கண்டனம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நான் வந்து விஜய் சேதுபதி கண்டனம் தெரிவிக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சொன்ன வார்த்தைகள் வேணா தப்பா இருக்கலாம். அந்த மாதிரி சாரி சத்யா என்ன சொன்னாங்க, சாரி கட்டியிருக்காங்க, ஆக்வர்டா உட்காந்துருக்காங்க. அதுக்கு உடனே விஜய் சேதுபதி சாரி கட்டியிருந்து என்ன மாதிரி உட்காரணும், என்ன மாதிரி ஆக்வர்டுங்கிறீங்க, எனக்கு புரியல, நீங்க சொல்றது தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து சத்யாவுக்கு சொன்னாரு. ஆனா அவங்க வந்து சொல்ல வந்த பாயிண்ட் தப்பா இல்லைங்க. ஏன்னா அவங்க சொல்ல வந்த விஷயம் ஒரு என்ன சொல்றது, எனக்கு ஃபீல் பண்ணது என்னன்னா, இந்த மாதிரி சௌந்தர்யா வந்து ஒரு மாதிரி யாரையுமே மதிக்காம ஒரு ஆட்டிடியூடா, அந்த ஒரு பணக்கார ஆளுங்க வந்து ஒரு ஏழைகள்லாம் எப்படி ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்ற மாதிரி இருக்கு. அதாவது ரொம்ப அலட்சியமா யார் எது சொன்னாலும் நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாத்துட்டையுமே அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்ளோஸா, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உள்ளார போய் பண்றது பிக் பாஸ்ல வந்து கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கக்கூடாதுங்கிறதான் விஷயம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, யாரையுமே வந்து ஒரு மதிப்பு இல்லாம மரியாதை இல்லாம, வயசுல அதிகமா இருந்தாலும் சரி வயசுல கம்மியா இருந்தாலும் சரி, அந்த என்ன சொல்றது, அவங்க மதிக்கிற விஷயமே தப்பா தான் இருக்கு. அதாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா விஷால் ஒரு மாதிரி பண்ணி அனுப்பிச்சாரு, ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அப்படின்னு போறாங்க, ஐயோ அப்படிங்கிறாங்க, அப்புறம் சிரிக்கிறாங்க. ஒரு மாதிரி அவங்கள பேசிட்டு இருக்க எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த ஆளுக்கு வந்து கண்டிப்பா அது ஹர்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த தான் வந்து விஷால் சொன்னாரு. பட் சத்யாவுக்கு வந்து அது சொல்ல தெரியாம, அந்த எப்படி சொல்லணுங்கிற விஷயம் தெரியாம அவர் ஏதோ ஒரு வார்த்தை விட்டாரு. அதுக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து இது தப்பு அப்படிங்கிற மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி வந்து உங்களோட கருத்து வந்து நீங்க கரெக்டா கேட்டுக்கலாம், சத்யா என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். பட் அதை ட்விஸ்ட் பண்ணி சௌந்தர்யாவை சப்போர்ட் பண்ண மாதிரி பேசினது வந்து தப்பா தோணுது. அப்புறம் விஷாலு வந்து இந்த மாதிரி 24ல லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வார்த்தை பேசிட்டீங்க, அதெல்லாம் தப்பான வார்த்தை, நான் யாரை பேசுனீங்கன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன், பட் தப்பான வார்த்தை அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மாதிரி ரூடா பேசி விஷால உட்கார வைக்கிறாரு. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கேர்ள்ஸ் டீம்ல பாத்தீங்கன்னா தர்ஷிகாவும் சாச்சனாவும் விஷால்கிட்ட பேசுறாங்க, நீ அப்படி பேசியிருக்க மாட்டே, நீ கண்டிப்பா வந்து தப்பான நோக்கத்துல அதை பேசியிருக்க மாட்டேன், எங்களுக்கு நல்லா ஞாபகம் எனக்கு தெரியும், அப்படி நாங்க நினைச்சிருந்தா கண்டிப்பா உங்க நாங்க ரெண்டு பேரும் வந்து உன்கிட்ட பேசியிருக்க மாட்டோம் அப்படின்னா விஷால் இந்த மாதிரி சொல்றாரு. நீங்க ரெண்டு பேரும் வந்து என்ன சொல்றது, எது நடந்தாலும் உடஞ்சாலும் பாத்தீங்கன்னா நீங்களா வந்து என்கிட்ட பேசுனீங்க, ஸோ கண்டிப்பா வந்து உங்களை நான் மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷால் சொல்றாப்புல. ஸோ இந்த மாதிரி நேற்று நடந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா நேற்று எவிக்ஷன், அதாவது வந்து விஜய் டிவி ப்ராடக்ட்ல கொஞ்சம் நேர்மையா ஹானஸ்டியா எது என்ன சொல்றது எழுத்து கேட்குற மாதிரி, அதாவது அந்த வாய்ஸை வந்து என்ன சொல்றது கொடுக்கறது பார்த்தீங்கன்னா சுனிதா, இவங்க வந்து நேற்று பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் ஆயிருக்காங்க. ஸோ அதாவது மக்கள் ஓட்டு போடுறீங்க ரைட், அதெல்லாம் ஓகே தான். பட் மக்கள் வந்து ஓட்டு போடுறது எப்படின்னா, எனக்கு பிடிச்சவங்க, இவங்க சூப்பரா இருக்காங்க, அழகா இருக்காங்க, இவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுறோம். தயவு செய்து அப்படி போடாதீங்க. எப்படி கேம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, உள்ளார வீட்டுக்குள்ளார எப்படி இருக்காங்கிறத வச்சு தயவு செய்து ஓட்டு போடுங்க. நான் ஏற்கனவே ஒரு எபிசோட்ல சொன்னேன். பட் சுனிதாக்கு வந்து the least ஓட்டு அப்படிங்கிறது என்னால நம்ப முடியாது. ஏன்னா அவங்க ஹானஸ்டா இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து லீஸ்ட் ஓட்டு கொடுத்து அவங்கள வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது வந்து எனக்கு வந்து சரியா போல. ஏன்னா விஜய் சேதுபதியே கடைசியா அனுப்பும்போது சொன்னாங்க, ஒரு நதி மாதிரி சுனிதா, அவங்க போற இடத்துல எல்லாம் ஒரு பாதையை உருவாக்கிட்டே போறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. கரெக்டா உண்மையிலுமே வந்து ஒரு வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து வந்து இந்த ஸ்டேட்ல வந்து இந்த மாதிரி விஜய் டிவில ஒரு என்ன சொல்றது பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணி இந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்காங்க சுனிதா. கண்டிப்பா அவங்களோட ஹானஸ்டி ஒரு காரணமா இருக்கும் அவங்க இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்து இருக்கிறது. ஸோ சுனிதா நேற்று வெளில போனது கண்டிப்பா ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய இழப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து இந்த மொட்டைக்கடுதாசியை பத்தி கேட்குறாப்புல எல்லாத்தையும். என்ன ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாருன்னா, ஒவ்வொருத்தரையும் எழுப்பி விட்டு இந்த மாதிரி இந்த கடுதாசி யார் எழுதியிருப்பா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. ஆனா என்ன சொல்றது, ஒரு I think 5 லெட்டர்னு நினைக்கிறேன் முத்துக்குமரனுக்கு 5 லெட்டரும் பார்த்தீங்கன்னா கரெக்டா யார் யார் சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கேட்டுட்டு யார் யார் எழுதுனாங்கன்னு மட்டும் சொல்லுங்க. அதே மாதிரி இப்ப முத்துக்குமரன் வந்து இது வந்து சௌந்தர்யா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னா சௌந்தர்யா வந்து வந்துச்சு ஆமான்னு சொல்லக்கூடாது, நீங்க வந்து அமைதியா இருங்க, உங்க பேரை சொன்னாங்கன்னாலும் நீங்க அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து சொல்றாங்க யார் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா ரயான் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, என்னமோ சொல்றாரு, இந்த மாதிரி கியூட்டா இருக்கீங்க, ஆனா வந்து ஏதோ என்ன சொல்றது ஒரு மாதிரி பயாஸ்டா இருக்கீங்களா இல்ல நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தாங்களான்னு தெரியல. அந்த விஷயம் பாத்தீங்கன்னா ராணா எழுதியிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு ரயானு. ஆனா அப்புறம் விஜய் சேதுபதி பிரேக் விட்ட டைம்ல பாத்தீங்கன்னா ரியா போயிட்டு இந்த, அதாவது முன்னாடி முந்திரி கொட்டை முத்துக்குமரன் தான் இருந்தாரு, இப்ப முந்திரி கொட்டை ரியா வேற இருக்கும் போல உள்ளார, அது போயிட்டு உள்ளார போயிட்டு இந்த மாதிரி இதை வந்து நானா எழுதுனேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்குது. ஸோ எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, அட பாவி, இது வரைக்கும் நம்ம ராணாவை சந்தேகப்பட்ட மேடா சாரி அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரியா மாதிரியே பண்ண சொல்றாரு விஜய் சேதுபதி அருண், அருண் நல்லா பண்றீங்களே அப்படின்னு சொல்லி ரியா மாதிரியே இருந்துச்சு பண்ண சொல்லும்போது ரியா மாதிரியே வச்சு செஞ்சு விட்டாங்க ரெண்டு பேரும், விஜய் சேதுபதியும் சரி அருணும் சரி வச்சு ஓட்டி சாவடிச்சுனாங்க ரியா. அந்த வணக்கம் போடுறது ஓகே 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 சரி சார் நான் பாத்துக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சு செஞ்சு விட்டாங்க ரெண்டு பேரும். அது மட்டும் இல்லாம அருணோட ட்ரெஸ்ஸை பார்த்து என்ன சொல்றது விஜய் சேதுபதி அப்பா அந்த வந்திருக்க ஆடியன்ஸோட உங்க ட்ரெஸ்ல உள்ள பட்டன்ஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பக்கத்துல விஷால் என்ன பண்றது, சார் அந்த பட்டன் வந்து 2 பட்டன் எடுத்து நான் தைச்சிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யாருக்கு மொட்டை கடுதாசி இந்த டீம்ல தேவை அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் கேட்குறாங்க. பாத்தீங்கன்னா எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு பேரை சொல்றாங்க, இவங்களுக்கு வந்து மொட்டை கடுதாசி வந்து தேவைப்படுது. முக்கியமா பாத்தீங்கன்னா சத்யாவுக்கு நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதாவது வந்து இவர் வந்து மொட்டை கடுதாசி இருந்தா நல்லா கிளியரா வந்து எல்லாத்தையும் பண்ணுவார், எல்லாத்தையும் எல்லாத்த பத்தி எழுதுவாரு. ஸோ இவருக்கு மொட்டை கடுதாசி தேவை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா சத்யா பாத்தீங்கன்னா ஜெஃப்ரியை சொல்றாப்புல. ஜெஃப்ரி வந்து ஆஹா நம்ம கூடவே இருந்துட்டு குளிப்படிக்கிறியாடா பாவி, என்னடா அப்படி சொல்லிட்டேன்ற மாதிரி ஜெஃப்ரி எந்திரிச்சு ஆச்சரியமா பாக்குறான். அதுக்கு விஜய் சேதுபதி கேக்குறாரு, என்ன ஜெஃப்ரி நீ டிப்ளமேட்டா இருக்கன்ற உன் பேர் வருது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு அப்புறமேட்டு ஒரு கொளுத்தியும் போறாரு, பாத்துக்கோ பாத்து இருந்து பாத்தியா எல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாப்புல. நேத்து பாத்தீங்கன்னா எவிக்ஷன் ப்ராசஸ்ல வித்தியாசமான ஒரு கேம் மாதிரி விளையாண்டாங்க. அது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கொஞ்ச நேரம் பேசுறாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டோர் ரூம்ல ஒரு லெட்டர் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து ஒட்டுங்க அப்படின்றாங்க. பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் ஒட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா என் அப்படின்ற ஒரு லெட்டரை வந்து ஒட்டுறாரு. ஒட்டிட்டு நல்லா தக் லைஃப் மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த என் நாமினேஷன்லாம் ஒரு சைடு வந்து இப்ப எண்ணுங்கிற வார்த்தை ஒட்டியிருக்கோம். இந்த எண்ணுங்கிற வார்த்தை வேர்டு வந்து உங்க பேர்ல யாரோட பேர்லயாவது இருந்துச்சுன்னா அவங்களாம் உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா விஷால் நிக்கிறாப்புல, அப்புறம் இன்னொரு 2-3 ஜென்ஸ் நிக்கிறாங்க. ஐ மீன் தீபக் நிக்கிறாருன்னு நினைக்கிறேன். விஷாலு, தீபக், அப்புறம் இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல, மறந்துருச்சு. நிற்கும் போது பாத்தீங்கன்னா மீதி எல்லாம் எண் உள்ளவங்களாம் உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லி உட்கார சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க 3 பேர் மட்டும் நிற்கும் போது பாத்தீங்கன்னா அந்த 3 பேரும் சேவ் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடறாங்க. எல்லாம் உட்காந்தவனுக்கு எல்லாம் ஹார்ட் பீட் அப்பதான் படான்னு உட்காந்துருப்பாங்க. டக்குன்னு எண்ணு உள்ளவங்க மட்டும் உட்காருங்கன்னு சொல்லிட்டு மீதி 3 பேரும் சேவ் அப்படின்னு இவங்களுக்கு மறுபடியும் ஆஹா நம்ம சேவ் இல்லை போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரி அப்பப்ப இந்த செக்மெண்ட் நடக்குது, ஒரு ஒரு வேர்ட்ஸா எடுத்து வந்து ஒட்டுறாங்க. யார் கடைசியில பாத்தீங்கன்னா ஆனந்தி அந்த சுனிதா இருக்காங்க. கடைசியில அப்கோர்ஸ் சுனிதா வந்து எவிக்ட் ஆயிடுறாங்க. கண்டிப்பா சுனிதா வந்து ஒரு பெரிய இழப்பு தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு. நான் கடைசி வரைக்கும் வருவாங்க, கண்டிப்பா ஒரு சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதே மாதிரி சுனிதா வெளியில போயிட்டு இந்த யாரு நம்ம தர்ஷா குப்தா அப்புறம் அருணா மாதிரி வந்து வெளியில போயிட்டு வன்மத்தை காட்டல, வன்மமா இருந்த உள்ளார இருந்த சௌந்தர்யாவை கூட நல்லா பாராட்டிட்டு தான் இருந்தாங்க வெளியில வந்துட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டு. ஸோ கண்டிப்பா எல்லாத்த பத்தி ஒரு பாசிட்டிவா தான் சொன்னாங்க, யாரை பத்தியுமே நெகட்டிவா சொல்ல. கண்டிப்பா சுனிதாவோட இழப்பு வந்து கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும். முக்கியமா அன்சிதாவுக்கு வந்து கண்டிப்பா ஒரு பெரிய பெரும் இழப்பா இருக்கும் அது. ஏன்னா அவங்க 2 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு அழுதுகிட்டு தான் இருக்காங்க வீட்டுக்குள்ளார. ஸோ வரும் வாரத்துல அவங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அப்புறம் சத்யாவுக்கு பார்த்தீங்கன்னா அவரு சொல்ற பாயிண்ட்லாம் கரெக்டு தான். பட் அவர் சொல்ல வர இந்த வேர்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, சொல்ற வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்றது, மக்களுக்கு வந்து அது வேற விதமா போய் சேரும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா தெரியுது. ஏன்னா வந்து அவர் வந்து ஆக்வர்டு சாரி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேச தெரியாம பேசுறாரு. கண்டிப்பா மக்கள் வந்து நீங்க பார்த்துட்டு இருக்க கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அந்த மாதிரி பாயிண்ட்ல சொல்ல, அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மரியாதை இல்லாத மாதிரி அந்த பொண்ணு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்குங்கிற விஷயத்த தான் வந்து அவர் வந்து வேற வேற வேர்ட்ஸ் போட்டு பேச, அவர் வேர்ட்ஸ் போட தெரியல, அவ்வளவுதான். அதை வந்து விஜய் சேதுபதி வந்து பெருசா ஊரை வந்து எனக்கு வந்து இப்ப சரியா படல. அதே மாதிரி தீபக்கையும் பாத்தீங்கன்னா இந்த வாரம் பாத்தீங்கன்னா தீபக் உட்காந்துருக்கும்போது கலர் விளாடுறாங்க, அந்த திக் திக் யார் அது, அந்த திருடன் என்ன கலர் அது விளாடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பிங்க்னு சொன்னா சௌந்தர்யா ஓடி போய் தீபக்கோட வயிறை வந்து தொட்டோம்னா தீபக் வந்து அந்த டைம்ல மூடு சரியில்லையா என்னன்னு தெரியல, மூட் அவுட்ல இருந்தாரான்னு தெரியல, உடனே சௌந்தர்யாவை பிடிச்சி கத்துனாங்க அந்த மாதிரி அறிவு இல்லை அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து சௌந்தர்யா வந்து சாரின்னா மன்னிச்சுங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, பட் சாரி அப்படின்னு சொல்லி ஒரு ரூடா, அந்த சாரியுமே பாத்தீங்கன்னா ரூடா தான் வந்து கேக்குறாங்க. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி கேட்கிறாரு. அதை வந்து தீபக்குக்கிட்டே வந்து ட்விஸ்ட போறாங்க. ஏன் அதாவது முத்துக்குமரன் ஒரு வார்த்தையில சொல்றாரு, உன் வயித்தையே தொட்டு உன்னையே ஹர்ட் பண்ணிட்டு நீ வந்து அவங்கள்ட்ட போய் சாரி கேட்கணுன்ற மாதிரி கேர்ள்ஸ் வந்து பேசி இது பண்ணிட்டாங்க பாத்தீங்களா. ஒட்டும் அது வந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி விஜய் சேதுபதி கேட்கும்போது மக்கள் முன்னாடி பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாம் ஒன்றிணைஞ்சு பாய்ஸை வந்து ஒரு கெட்டவங்களா.